Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் ஒரு நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. மெயின் ரோடு பேஸில் வடக்கு பார்த்துருக்குதுங்க. நாலு ஏக்கருக்கு ரோடு பேஸ் அறநூறு அடி இருக்குதுங்க. ஒரு சைடு மெயின் ரோடு பேஸுங்க, இன்னொரு சைடு வந்து முப்பது அடி ரோடுங்க. அது உள்ள வில்லேஜஸ் போகிற தார் ரோடுங்க. வடக்கு கிழக்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயும் வந்துடுதுங்க. இது உங்களுக்கு Pollachi to Karur main road பேஸில் இருக்குதுங்க. பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம், தாராபுரம் டு கரூருங்க. அந்த மெயின் ரோடு பேஸ்லேயே குடிமங்கலம் ஏரியாவிலேருந்து இந்த நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க, ஃபேக்ட்ரி பர்பஸ் ஆகுங்க. சைட்டும் கூட போடலாங்க, ஊருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாமே அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த பூமியிலேருந்து தாராபுரம் டவுன் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. தாராபுரம் சிட்டிக்கு நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. இது வந்து உங்களுக்கு கரூர்லேருந்து அந்த சைடு இருக்கிற கிழக்கு மாவட்டங்கள்லேருந்து கொச்சின் துறைமுகத்துக்கு போகணுன்னா மெயின் வழி இதுதானுங்க. தாராபுரம், பொள்ளாச்சி, பாலக்காடு அப்படியே கொச்சின் துறைமுகத்துக்கு போயிருங்க. அதனால் இதில் வந்து சரக்கு சரக்கு போக்குவரத்து அதிகமாக இருக்குங்க இந்த ரோட்லேங்க. எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகிற இடங்க. இதுவும் கூட உங்களுக்கு ஃபோர் வே ட்ராக் பண்ணுற மாதிரி ப்ரொப்போசல் இருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ் இந்த லேண்டு மட்டும் இல்லைங்க, வேறு ஒரு ரெண்டு மூணு லேண்டும் இருக்குதுங்க. மினிமம் உங்களுக்கு ஒன்றே கால் ஏக்கர்லேருந்து மினிமம் ஒன்றே கால் மேக்ஸிமம் இருபது ஏக்கராங்க. அந்தளவுக்கு சேலுக்கு இந்த ரோட்டில் ஒரு நாலஞ்சு ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஏக்கரா இந்த ரோட்டு மேலே வந்து ரெண்டு கோடி வருங்க. மெயின் ரோடு பேஸுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி ரெண்டாவது காடு தள்ளி ஒரு அரை கிலோமீட்டர் இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கரை ஒரு அறுபது எழுபது அந்த மாதிரி போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கர் வேணாலும் இருக்குதுங்க, ரெண்டு ஏக்கர் வேணாலும் இருக்குதுங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுங்க இரநூத்தி அறுபதுங்க ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க நம்பருங்க. நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்கள் பட்ஜெட் பொறுத்து ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.